ஏகவீராய நம, ஓம் ஐஸ்வர்யதாய நம, ஓம் ஓங்காராய நம, ஓம் காமினே நம, ஓம் கல்யாய நம, ஓம் காந்தாய நம, ஓம் கணநாதாய நம, ஓம் கணேஸ்வராய நம, ஓம் கனகசுப்ராய நம, ஓம் கஜவஸ்திராய நம, ஓம் கவித்தப்பிரியாய நம, ஓம் காந்ததர்சினே நம, ஓம் கிருதவே நம, ஓம் கிருதினே நம, ஓம் கிருதயவிதே நம, ஓம் கிருதாந்தகாய நம, ஓம் சாந்தாய நம, ஓம் சாஸ்வதாய நம, ஓம் சாமிகர பிரபாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவப்பிரியாய நம, ஓம் சிவசாமியாய நம, ஓம் சிவநந்தே நம, ஓம் சுபாய நம, ஓம் சுபதாய நம, ஓம் சுபாங்காய நம, ஓம் சுபப்பிரியாய நம, ஓம் சுப்ரதந்தாய நம, ஓம் சுபவிக்கிரகாய நம, ஓம் சரிதவத்சலாய நம, பாலரூபிணே நம, பாக்கியதாய நம, பாலச்சந்திராய நம, ஓம் பஞ்சபாதநாசினே நம, ஓம் பார்வதி பிரிய நந்தையே நம, ஓம் பிரமுகாய நம, ஓம் பிரமோதாய நம, ஓம் புத்தாய நம, ஓம் புண்ணியாய நம, ஓம் பூர்ணாய நம, ஓம் புராணாய நம, ஓம் புராதயே நம, ஓம் பூர்ணோதாய நம, ஓம் புஷ்கரிணே நம, ஓம் புண்ணியகிருதே நம, ஓம் மான்யாய நம, ஓம் மங்களதாயினே நம, மகாகாலாய நம, மகாபாலாய நம, ஓம் மதோத்கடாய நம, ஓம் மகாமான்யாய நம, மகாகணபதே நம, ஓம் மகா எதிராய நம, ஓம் மாய எதிராய நம, ஓம் மிருடாத்மஜாய நம, ஓம் பிரம்மபரே நம, ஓம் பிரம்மணே நம, ஓம் பிராமணாய நம, ஓம் போயதாய நம, ஓம் போகபாவனாய நம, ஓம் ருத்ரநயாய நம, ஓம் வல்லபா வல்லபாய நம, ஓம் வராபய கரபுஜாய நம, விஸ்வேசாய நம, ஓம் வீரவராக்கிரகாய நம, ஓம் விதுதாம் புத்திதாய நம, ஓம் வேதாய நம, ஓம் வேத்யாய நம, ஓம் வேதாந்த கிருதே நம, விஸ்வேசாய நம, விஸ்வபிரதே நம, ஓம் விஸ்வகுணாய நம, ஓம் சத்யதர்மினே நம, ஓம் சத்யபராக்கிரமாய நம, ஓம் ஸ்துதயாய நம, ஸ்தோத்ரே நம, ஓம் ஸ்தோத்யாய நம, ஓம் ஸ்வயங்கர்த்தே நம, ஓம் ஸ்தூலதுண்டாய நம, ஓம் ஸ்ரீபதே நம, ஓம் ஸ்ரீமதே நம, ஓம் ஸ்ரீகராய நம, ஓம் ஸ்ரீகண்டாய நம, ஓம் ஸ்ரீதாய நம, ஓம் சித்தி விநாயகாய நம, ஓம் வரசித்தி விநாயகாய நம, ஓம் மகாகணபதியே நமோ நம, ஓம் ராஜகணபதியே நமோ நம.
கட் ஆகுது இல்லையா?
ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஸ்தோத்திர சகஸ்ரநாம சம்பூர்ணம்.
ஒரு பிளேட்ல
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
லிங்க்
உம் பொன்னும் மையப்பொருளும் தருவாய் போற்றி, உம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி, உம் முற்றிலும் ஒளியாய் எங்கிருந்தாய் போற்றி, உம் மூலகம் நிறைந்திருந்தாய் போற்றி, உம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, உம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி, உம் ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி, உம் பிறர் வையகாமா பெரியோய் போற்றி, உம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி, உம் பேரொரு கடலாம் பொருளே போற்றி, உம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி, உம் மூ உலகம் தோழ மூத்தோய் போற்றி, உம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, உம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி, உம் ஏன் ஓம் எனும் பொருளாய் உள்ளவை போற்றி, உம் இருங்கெடுத்து இன்பொருள் ஈந்தாய் போற்றி, உம் மங்கள நாயகியே மாமணியை போற்றி, உம் வளமை நல்கும் வள்ளியே போற்றி, உம் வரமலர் நாயகி அம்மையே போற்றி, உம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி, உம் மண்ணொளி பிழம்ப பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. உம் தையல் நாயகி தாயே போற்றி. உம் தொண்டர் அகத்துறை தூமணி போற்றி. உம் முக்கட்சுடரி முதல்வி போற்றி. உம் ஒளிக்கும் மொழியாய் உயர் உணர்வாய் போற்றி. உம் சூடாமணியை சுடரொளி போற்றி. உம் இருள் ஒழித்து இன்பமும் ஈவாய் போற்றி. உம் அருள் பொழிந்து எம்மை ஆக்குவாய் போற்றி. உம் அறிவின் போற்றி. உம் பலாக்கண் பல்லக விளக்கே போற்றி. உம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி. உம் ஒப்பிலா ஒளிவார் விளக்கே போற்றி. உம் உணர்வு சூழ் கடந்தோர் விளக்கே போற்றி. உம் உடம்பினும் மனையக விளக்கே போற்றி. உம் உள்ளத்தகலி விளக்கே போற்றி. உம் ஈரம் தீயும் திருமைக்கு விளக்கே போற்றி. உம் இடர்படும் ஞானத்தை விளக்கே போற்றி. உம் நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி. உம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. உம் அளவிலா அறி அளவுமாகும் விளக்கே போற்றி. உம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. உம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. உம் கருணை உருவாம் விளக்கே போற்றி. உம் அற்புத கோல விளக்கே போற்றி. உம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. உம் சிற்ப வியோம விளக்கே போற்றி. உம் பொற்புடன் நடஞ்சி விளக்கே போற்றி. உம் உள்ளத்திருளை ஒழிப்பாய் போற்றி. உம் கள்ள புலனை கரைப்பாய் போற்றி. உம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. உம் பெருகருள் சுரக்கும் பேரருள் போற்றி. உம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. உம் அருவே உருவே அருவுருவே போற்றி. உம் நந்தா விளக்கே நாயகியே போற்றி. உம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. உம் தீபமங்கல ஜோதி போற்றி. உம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. உம் பாகம் பிரியா பராபரை போற்றி. உம் ஆகமும் முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. உம் ஏகமும் நடஞ்சி எம்மான் போற்றி போற்றி. உம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. உம் ஆறுதல் எமைக்கும் கழிப்பாய் போற்றி. உம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. உம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. உம் எத்திக்கும் துதி ஏந்தாய் போற்றி. உம் அஞ்சல் என்றருளும் அன்பே போற்றி. உம் தஞ்சம் என்றவரை சார்போய் போற்றி. உம் ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. உம் ஓங்கார சொல்வொளி விளக்கே போற்றி. உம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. உம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. உம் புகழ் சேவடி எம்மில் வைத்தாய் போற்றி. உம் செவ்வாய செல்வம் தருவாய் போற்றி. உம் பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி. உம் உலகம் உகப்புற வாழ்வருள் போற்றி. உம் உயிர்களின் பசிப்பினை ஒளித்தருள் போற்றி. உம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. உம் நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. உம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. உம் நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. உம் தாயை நின்னருள் தந்தாய் போற்றி. உம் தூய நின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி அன்பொலி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.